ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுவையான டேஸ்டான ஒரு துவையல் பார்க்கலாம். அந்த துவையல் பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கும் சாப்பிட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்டுக்கலாம். அது என்ன துவையல்னு பார்க்குறீங்களா? அதாங்க பிரண்டை துவையல். இது பாருங்கள், இதுதான் பிரண்டைங்க. இது வந்து வேலி ஓரத்தில் தாங்க நிறைய முளைச்சி வந்திருக்கும். நம்ம எங்கேயாவது வெளியில் போனோம்னா கிராமத்து பக்கம் வேலி ஓரத்தில் இது நிறைய படர்ந்து கிடக்குங்க. நானும் கொஞ்சம் வெளியே போயிருந்தேங்க, அங்கே கொஞ்சம் இருந்தது, அதான் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேங்க. இது பாருங்கள், வெட்டி கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் வந்து தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக தடவிக்கணுங்க. இல்லைன்னா கையெல்லாம் வந்து ஒரே நமைச்சல் எடுத்துக்கும். கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு கண்டிப்பாக தேய்ச்சிக்கணும் கையில். இந்த மாதிரி எலசாக உடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே நான் பாதி அளவுக்கு உடச்சி எடுத்துட்டேங்க. கையில் தேங்காய் எண்ணெய் மறக்காமல் கையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா உடச்சி எடுங்க. எலசாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கலாம், நம்மளுக்கு தேவைப்படும். மீதி இருக்கிற பிரண்டையை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அது கொஞ்சம் முத்தி இருக்குதுங்க. முத்தின பிரண்டையெல்லாம் நம்ம தனியாக ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதையும் நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் நான் எடுத்துருக்கிறது நாலே நாலு பொருள் தாங்க. பச்சை மிளகா, கடலப்பருப்பு, உளுந்த பருப்பு, கொஞ்சம் தேவையான அளவு புளி, பிரண்டை, பூண்டுங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இந்த பொருளை வச்சு நம்ம டேஸ்டியான துவையல் பண்ணலாம். வாங்க, அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரண்டையை நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அளவுக்கு புளி, கொஞ்சமாக கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுந்த பருப்பு, நாலு பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற போல் கொஞ்சம் பூண்டு எடுத்துருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் நல்லா காயட்டும், நல்லா காஞ்சி வரட்டுங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் லைட்டாக நம்ம சூடு ஏறினோடனே எண்ணெய் போட்டோம்னா பொரிஞ்சு நல்லா பொன்னிறமாக வறுந்து வருது. அப்புறம் உளுந்து பருப்பு போட்டுக்கலாங்க. உளுந்த பருப்பும் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான அளவு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிட்டால் போதுங்க, அதிகமாக சேர்த்துக்க வேண்டாம். பொன்னிறமாக வறுத்து வரட்டும். பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. நாலு பல் பூண்டு சேர்த்து வச்சுக்கிறோம்.
உங்களுக்கு தேவையானா எவ்வளோ வேணாலும் பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு ரொம்ப நான் நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன் காரத்துக்கு ஏற்ற போல். உங்களுக்கு காரம் தேவைப்படுதுன்னா இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். மிளகாவும் நல்லா வ வேகட்டும் எண்ணெயிலேயே. அதுக்கப்புறம் நான் கழுவி க கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையும் அதிலே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக நல்லா அதுவும் நல்லா வதங்கி வரட்டுங்க. நம்ம நல்லா எண்ணெயிலேயே வேக விட்டுடலாங்க. கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. இந்த கலர் மாறி வருங்க. நல்லா மாறி கொஞ்ச நேரம் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் லைட்டாக உப்பு, நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்திருக்குது. காய் வந்து நல்லா அப்படியே அப்படியே பாதி அளவுக்கு வெந்துருச்சுங்க. நல்லா சுருண்டு கலர் கொஞ்சம் மாறி வந்திருக்குது. இப்போ கொஞ்சம் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டு நல்லா சுருளை வேக வச்சுக்கலாம். எண்ணெயில் தான் வேக வைக்கணும். நான் இன்ன வரைக்கும் தண்ணியே ஊற்றலை பாருங்கள். வெறும் எண்ணெயிலே தாங்க வதக்கிக்கிட்டு இருக்கேன். நல்லா எண்ணெயிலேயே வதங்குது பாருங்கள். நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இந்த மாதிரி வரணுங்க, கலர் மாறி வரும். நல்லா சுருளை வெந்துருச்சு பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி. இன்னும் நல்லா கொஞ்ச நேரம் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் வதக்கி விடலாங்க. வதக்கி விட்டுட்டு பாருங்கள் கலர் எப்படி மாறி வந்திருக்குதுன்னு. இது தாங்க பதம். இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு ஆற வச்சிடலாங்க.
இரு இரு இரு.
அவ்வளோதாங்க. இதில் கொஞ்சம் புளி போடணுங்க. நம்மளுக்கு தேவையான அளவு ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கும் கம்மியாக எடுத்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் தாங்க எடுத்திருக்கேன். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது இந்த போதுங்க இந்த அளவுக்கு. பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இப்போ நான் ஒரு மிக்சி ஜாருக்கு ஆற வச்சு மாற்றிக்கிறேங்க. நல்லா ஆறின பிறகு பாருங்கள், கொஞ்ச நேரம் ஆற விட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் போட்டுடலாங்க. அதுக்கு எண்ணெய் வச்சுக்கலாம். கடுகு கருவேப்பிலை மட்டும் போதும். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலையை போட்டு கருவேப்பிலையை போட்டு கொஞ்சம் பொரிய விட்டுட்டு நம்ம ஆறி அரைச்சி வச்சுருக்கிற பிரண்டை துவையலில் நம்ம தாளிப்பு போட்டு சேர்த்துக்கலாங்க. சூப்பரான சுவையான பிரண்டை துவையல் ரெடிங்க. இது சாப்பாட்டு கூடயும் சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசை கூடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கை கால் முட்டி வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே இது நல்லா கேட்குங்க. வாரத்தில் ஒரு முறையோ ரெண்டு முறையோ உங்களுக்கு கிடச்சா செய்யுங்க. இப்போ எல்லா பக்கமும் பிரண்டை கிடைக்கிது. இனிமேல் வர காலத்தில் ஏதாவது பிரண்டை செடி எங்கேயாவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பறிச்சுட்டு வந்து செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு கை கால் வலி முட்டி வலி இருந்ததுன்னா வாரத்தில் ரெண்டு டைம் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். திரும்பி வரவே வராது முட்டி வலி கை கால் வலியெல்லாம். நான் சாப்பிட்ருக்கேன், எனக்கும் நல்லா இருக்குது. அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேங்க. நன்றி.